வணக்கம் நண்பர்களே. கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதமும் இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும்? இங்கே கடகராசி இப்போ நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் போய் 2ல் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்துருக்கார். சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து சிம்மத்தில் இருக்காங்க. கடகராசி கடக லக்கணத்துக்கு இந்த புரட்டாசி மாதம் சிறப்பான பலனை தரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும். மன அழுத்தம், மனப்பாரம் இருந்து கொண்டே இருக்கும். யாரோ நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை அழுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. உறவுகள், சொந்தங்களால் பகைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் கூட இந்த தை மாதத்துக்கு அப்புறம் இந்த கடகம் பொருளாதாரத்திலும் சரி, வீடு வாசல் கட்டுறதுலையும் சரி, உறவுகள்கிட்டையும் சரி, ரொம்ப சிறப்பான நிலையடைய முடியும். கடவுளுடைய அருளும் ஆனந்தமும் அன்பும் உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். பயப்படாதீங்க, வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டு.